இந்த எக்ஸ்ட்ரீம் ஃபைல் வந்த அப்புறம் நாம் அடைந்த நன்மை என்னன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியலைன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சின்ன கதை தான். நமக்கு பக்கத்து வீட்டுக்காரன் டெய்லி குடிக்கிறதுக்கு தண்ணி தந்துட்டுருக்கான். ஒரு குடம் தண்ணி ₹1 வச்சு தந்துட்டுருக்கான். அதை நம்ம ஈஸியாக வாங்கி டெய்லி குடிச்சிட்ருக்கோம். திடீர்னு ஒருத்தன் வந்து ஒரு ஃபைலை வெளியிட்டுட்டு, மவனை நீ நாளையிலேருந்து பக்கத்து வீட்டில் தண்ணி எடுக்கக்கூடாது, ஒரு 10 வீடு தள்ளி இருக்கு தண்ணி, அந்த வீட்டிலேருந்து தான் நீ தண்ணி எடுத்து யூஸ் பண்ணணும், ஆனால் அதே ₹1 போதும் அப்படிங்கிறாங்க. அவங்ககிட்ட ₹1 தான் நம்ம எடுப்போம். ஆனால் அந்த 10 வீடு தாண்டி நம்ம எடுத்துட்டோன்னா எனர்ஜி, அந்த எடுத்துகிட்டு வர்றதுக்கு உண்டான எனர்ஜி, அந்த காசு, அதுக்கு நம்ம செலவு பண்ணுற மணி, இதுதான் நமக்கு கிடைச்ச நன்மை. பக்கத்து வீட்டுக்காரன் ₹1 தான் தண்ணி தந்தான். ஒரே ஸ்டெப்பு தான். அப்படி ஒரு 10 செகண்டில் ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் இந்த ஃபைல் வெளியில் வந்த அப்புறம் இதே ₹1 தான் தண்ணி கிடைக்குது. ஆனால் 10 வீடு தள்ளி கிடைக்குது. பக்கத்து வீட்லேயும் தண்ணி இருக்குது, ஆனால் வாங்கக்கூடாதுங்கிறான். நீ 10வது வீட்டில் போய் தான் தண்ணி எடுக்கணும், ஆனால் அதே ₹1 கொடுத்தா போதும் எனக்கு. நீ கஷ்டப்பட்டுக்கோ, எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கோ, உன் காசை செலவு பண்ணி லாரி வச்சு எடுத்துகிட்டு போ, எது வேணாலும் வச்சு எடுத்துகிட்டு போ, அதே ₹1 தான் காசு. ஆனால் அந்த 10 வீட்டுக்கு நம்ம போய் வர செலவு இருக்குல்ல, அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. இந்த எக்ஸ்ட்ரீம் ஃபைல் நமக்கு தந்த மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. பலரும் பலதை பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம அதெல்லாம் பேச வேணாம். அது பலதும் பல அரசியல், அது இன்டர்நேஷ்னல் லெவலில் பேசிகிட்டு இருக்காங்க, அது நமக்கு தேவையே இல்லாதது. நம்ம நாட்டுக்கு, நம்ம மக்களுக்கு, நமது சகோதரர்களுக்கு என்ன கிடைத்தது என்றால் இதுதான் கிடைத்தது. நாளைக்கு நீ பக்கத்து வீட்டிலேருந்து தண்ணி எடுக்கக்கூடாது, 10 வீடு தள்ளி போய் தண்ணி எடுக்கணும் அப்படிங்கிற ஆர்டர் கிடச்சிருக்கும். ஆர்டர் புரிஞ்சுக்கோங்க. நாடு எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம யாரெல்லாம் கெட்டவங்கன்னு நினச்சிட்டு இருந்தோமோ அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க இந்த ஃபைல் வந்த அப்புறம். யாரெல்லாம் ரொம்ப நல்லவங்க, நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு நம்ம நினச்சோமோ அவங்க எல்லாம் ரொம்ப கெட்டவங்க. கெட்டவங்க இல்லை, கேடு கெட்டவங்க.
இன்னைக்கு நம்ம இந்தியன் சோசியல் மீடியாக்கள்லாம் இதை பற்றி பெருசாக பேசலை. அது ஏன் பேசலைன்னு தெரில, அது அரசியலாக என்னன்னு தெரில. பட் இந்த கதை தான். இந்த ஃபைல் வெளியான அப்புறம் நமக்கு கிடைச்சது இவ்வளவுதான். பக்கத்து வீட்டுக்கும் 10 வீட்டுக்கும் தள்ளி தண்ணியோட விலை ஒன்று தான். ஆனால் எடுத்துகிட்டு வர செலவை நீ தான் ஏற்றுக்கணும். அவ்வளவுதான். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.